ரொம்ப நாளாக வந்து பட்டுக்கு வந்து இங்கே வந்து ஆட்டு தாடி இருக்கு, அதை வெட்டு வெட்டுன்னு சொல்கிறேன், வெட்டவே மாட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அதை பிடிச்சி நானே சச்சுக்கு சச்சுக்குன்னு வெட்ட போகிறேன். But hello friends, welcome back our channel. இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? கத்திரிக்கோல். இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து பட்டுக்கு வந்து இங்கே வந்து ஆட்டு தாடி இருக்கு, அதை வெட்டு வெட்டுன்னு சொல்கிறேன், வெட்டவே மாட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அதை பிடிச்சி நானே சச்சுக்கு சச்சுக்குன்னு வெட்ட போகிறேன். பட்டு வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்களா, அதனால தான் நான் வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். பட்டு வந்து டென்ஷன் பண்ணதே இல்லை எப்பவுமே. நானே இப்போ போயிட்டு நான் அவனை டென்ஷன் பண்ண போகிறேன் கொஞ்சம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எதை தூக்கி அடிக்கிறானோ, இல்லை என்னை போட்டு அடிக்கிறானோ, இல்லை எதையோ தூக்கி போட்டு அடிக்கிறானோ பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போகலாம் வாங்க. பட்டு வந்து தூங்கிட்டு இருக்கான்.
என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணலையே,
இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க.
நீ தான் என்னை பிடிச்சி ஈத்தியா? என்ன பண்ண சொல்லு?
ஒன்றும் பண்ணல. சாரி. இப்போ கொஞ்சோண்டு வெட்டணும்,
முடிய வெட்டிட்டியா? தாடியா?
கொஞ்சம் தான் வெட்டினேன். இப்போ பாரு, கொஞ்சம் தான், லைட்டாக தான் வெட்டினேன்.
ஏய், இது இல்லாமல் விளாடுவ நீ ஏங்கிரி இந்த மாதிரிலாம் விளாடலாமா?
ஆமாம், இதுக்கு அப் நான் வந்து எவ்வளோ நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், பத்து பாஞ்சு நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன்ல. அப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை கூட வெட்ட தேவையில்ல, நீ ஒரு தடவையாவது வெட்டலாம்ல. இதுக்கப்புறம் நான் தான் வெட்டுவேன், நீ சலூன் கடைக்கே போக தேவையில்ல. இதுக்கப்புறம் நூறுரூபா இரநூறுபா கொடுத்துலாம் நீ வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நானே வெட்டி விட்டுறேன். இப்படி பண்ணாதானே நீ போய் வெட்டுவ சலூன் கடையில் போயிட்டு. அதனால தான்
அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு கிரி? ஆ, இந்த மாதிரிலாம் வெட்டி வெட்டி இது இப்போ வெளியில் போனால் அசிங்கமாக தெரியாது.
நிறைய தெரியாது.
ஏன் பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுற?
உன் நல்லாவா இருக்கு?
இந்த மாதிரிலாம்
நல்லா இல்லை ஆட்டு தாடியே வெட்டிடு தயவு செஞ்சு, நல்லாவே இல்லை.
ஐயா ஏதாவது சொல்லிட்டு போகிறேன் சொல்லிட்டேன், கடுப்பு ஏற்றின்னு இருக்காத.
இங்கே பாரு, இப்போ இது வெட்டிட்டு கண்ணாடியில் பாரு, சூப்பராக இருக்கும். அப்படியே இப்போ கொஞ்சம் தான் வெட்டியிருக்க.
ஏய், முடியெல்லாம் வெட்டிட்டு சும்மா கடுப்பு ஏற்றின்னு இருக்காத சொல்லிட்டேன். முடியெல்லாம் வெட்டுவாங்க.
நீ போய் அழகாக ஷேவ் பண்ணிட்டு வா, ட்ரிம் பண்ணிட்டு வா, இல்லைன்னா தலையில் இருக்கிற முடியை வெட்டி விட்ருவோம் சொல்லிட்டேன்.
ஆ, தலையில இருக்கிறது வேற வெட்டினியா?
அதையும் வெட்டுவேன். நீ இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா, வெட்டாமல் இருந்தேன்னா.
ஏய், அப்புறம் இது என் எதிரில் நிற்காத முதல்ல சொல்லிட்டேன். முடி முடி யாராவது வெட்டுவாங்களா?
கொட்டுது
பைத்தியக்காரி, பைத்தியம். அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு.
முடிய பின்ன வெட்டணும், வளர்ந்தா முடிய வெட்டணும்.
அதுக்கு நான் வெட்டிக்கு போகிறேன், நீ என்னத்துக்கு வெட்டுற?
ஏத்து எவ்வளோ நாளா நீ வெட்டுற? பாஞ்சு நாளா நீ தோகிற பக்கத்துல இருக்கிற சலூன் கடைக்கு போய் நீ முடி வெட்டுற வெட்டுற நல்லா வெட்டுவ.
ஐயோ, ஏய் அசிங்கமாக இருக்கும்டி வெளியில போனா.
இருப்பட்டு இதோ பாரு, உன் மேல எல்லாம் முடியா இருக்குது. நவுற
எடை நவரு சொல்லிட்டேன், கடுப்பேத்தின்னு. ஏய் வெளியில போனா அசிங்கமா இருக்காது.
நீ
என்னடா இது ஈடு தாத்தி மாதிரி இருந்துச்சு, கிண்டல் பண்ண மாட்டாங்க.
இந்த பக்கம் காமி.
நவுரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு இதை காட்டு அதை காட்டுன்ற.
இல்ல இல்ல இங்க பாரு, தெரியல, நல்லா தான் இருக்க. இப்ப இதுக்கப்புறம் நீ வெட்டாமலாம் இருக்க மாட்டல்ல, முடி வெட்டுவில்ல, போய் வெட்டினு போ ஒழுங்கா.
ஏய் பைத்தியக்காரியா நீ? ஆ இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் யாராவது பண்ணுவாங்களா?
கொட்டுது. சரி கொட்டுது பாரு முடியலாம்.
என்ன கொட்டுது பாரு.
ம்.
டெங்.
இது இதுக்கப்புறம் இதான் பண்ணுவேன். மாசம் மாசம் நீ ஒழுங்கா சலூன் கடைக்கு போய் முடி வெட்டலைன்னா நானா தூக்கத்துல வெட்டி விட்டுருவேன். சொல்லிட்டுலாம் வெட்ட மாட்டான், நான் அப்படியே வெட்டி விட்டுருவேன். நான் நீ என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அடிச்சாலும் பரவாயில்ல.
நான் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறேன், நீ என் பொறுமையை சோதிக்கிற.
என்ன சோதிக்கிறா? உனக்கு முடி வெட்டணும்னா அப்படின்னு உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா உனக்கு போய் முடி வெட்டின்னு வரதுக்கா?
ஏய் இப்போ உனக்கு முடி வெட்ட சொன்னேன் ஆ என்னை வெட்டி விடு சொன்னேன் நான்.
ம், நீ சொன்னாதான் நான் செய்யணுமா?
என்ன சொன்னா பைத்தியக்காரி நீ? ஆ இதோட எப்படி வெளியில் போக முடியும்?
நான் சொன்னாதான் நீ கேட்கவே மாட்டியா? அதான் அப்படி பண்ண.
உனக்கு ஏத்தனா உனக்கு அவ்வளோ சொல்லிட்டேன். சரி உன் மேலே கையை வைக்கக்கூடாது கையை வைக்கக்கூடாதுன்னு இருக்கிறேன் நான்.
இப்போ என்ன இப்படி துண்டு முடி வெட்டினதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற சொல்லு?
நான் உன் முடி வெட்டுறேன், அப்போ நீ டென்ஷன் ஆக மாட்டியா?
ம், என் முடியெல்லாம் வெட்டினா மா வருஷம் கணக்காகுது வளர.
இன்னும்
உன் முடியெல்லாம் வாரம் வாரம் வளருது இல்ல?
மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட நின்று பேசுறேன். இப்போ நான் யாரும் வச்சுவிடுவேன் சொல்லிட்டேன். சரி அடிக்கக்கூடாது, நானும் கண்ட்ரோல் பண்ணிடுறேன். இது வரைக்கும் நான் உன்னை அடிச்சதெல்லாம் இல்லை.
ம்
நீ இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து கோவம் வர மாதிரி பண்ணுற.
ம் இங்கே பாரு முடி, இதோ பாரு, கொஞ்சம் முடிதான், கொஞ்சோண்டு முடிதான் வெட்டினேன். எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது?
அது மாதிரியே போட்டுக்கு முடி.
ஐயோ
ஆனால் எந்த ஊர் யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? புருஷனுக்கு இந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா? ஆ இந்த மூஞ்சி வச்சு நீ எப்படி வெளில போக முடியும்?
தெரியல, ரொம்பலாம் தெரியாது, லைட்டாக தான் வெட்டியிருக்கேன். கண்ணாடி எடுத்து பாரு உன் மூஞ்சி. இது பாரு, இப்படிலாம் பண்ணலாமா? முடி தானே, வீடுலாம் வீடு ஃபுல்லாக முடி ஆகுது, துண்டு முடிலாம்.
ஏய் ஆனால் எனக்கு செம கோவம் வருது. ஆனால் மண்டையிலே கொட்டிடும் ஒன்று நான் சொல்லிட்டேன்.
ஏன் பட்டு சும்மா தான் பண்ண விளையாட்டுக்கு. கேமரா அங்கே பாரு, சும்மா தான் பண்ண விளையாட்டுக்கு. அங்கே பாரு, சும்மா தான் பண்ண. இல்லை
இது இல்லாமல் விளையாடுறது. ஆ
ஆமா, நீ தான் முடியே வெட்டின்னு வர மாட்டேறிய.
இதுக்கப்புறம் நாலு நாளைக்கு போய் வெட்டிட்டு வந்துரு, சரியா? சும்மா தான் பண்ண Prank. கேமரா
முடி
ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் பண்ணேன். பட்டு வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க.
பின்ன டென்ஷன் ஆக மாட்டாங்களா? இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த மாதிரி முடியெல்லாம் வெட்டினாங்க டென்ஷன் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா?
நான் இதுக்கப்புறம் வெட்ட மாட்டேன். இந்த இந்த ஈடு மட்டும்தான். நெக்ஸ்ட் டைம் வந்து
லூஸ் மாதிரி பண்ணாத. மறுபடியும் மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டைம் சிரிக்காத தயவு செஞ்சு சொல்லிட்டேன்.
சும்மா தானே பண்ணேன் கேமராக்கு.
கேமராவுக்கு இப்படிலாம் விளையாடுவேன். ஆ
கேமராக்கு தான் பண்ணதோ பாரு. இங்கே பாருங்க, முடி பாதி முடியை கீழே கொட்டிட்டான். கீழே கொட்டிட்டான் முடியை, எல்லா முடியும். இப்போ நான் பெருக்கி வாரணும் எல்லா முடியும்.
எனக்கு கோவம் தலையை பிடிச்சி சிரிக்காத சொல்லிட்டேன்.
சரி, கூல் கூல், டென்ஷன் ஆகாது. இப்போ போயிட்டு நேரம் எங்கே போனோம்? சலூன் கடைக்கு போயிட்டு முடியை வெட்டுற.
எதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுற? ஆ நீங்களே உங்கள் வீட்டில் பொண்டாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க உங்களுக்கு கோவம் வருமா வராது? சரி, எனக்கு செம கோவம் வருது. இவளை நான் அடித்தது இல்லை, அதனால தான் இப்போ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறேன்.
நீ அடிச்சதில்ல அப்போ இவ்வளோ நேரம்லாம் அடிச்சதுல என்னது?
என்ன அடிச்சாங்க இப்போ உன்னை வந்து?
சரி, இவ்வளோ நேரம் திட்டுனதுல என்னது?
நானாக இருக்கேன் உன்னை திட்டுன்னு வேற வேணா வச்சுக்கான் படார் படான்னு வச்சுருப்பான் சொல்லிட்டான்.
ம் இம்மா துண்டு முடிய வெட்டினதுக்கு எவ்வளோ கோவம் வருது பாருங்க இவருக்கு.
ஏய், அந்த முடி தாண்டி மனுஷனுக்கே அழகு. இப்போ ஈடு தாட்டி மாதிரி எப்படி வெளியில் போகும்? யாராவது பார்த்தா என்ன பைத்தியக்காரன் அவன் கேட்க மாட்டாங்க.
நான்லாம் முடி வெட்டுற மாதம் கணக்காக வளர, உனக்கு ஒரே வாரத்தில் வளர்ந்துரும், டக்குன்னு வளர்ந்துரும், கவலைப்படாத.
மறுபடியும் மறுபடியும் கவலைப்படாத அதெல்லாம் சொல்லின்னு இருக்கா சொல்லிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கோவமே வராது ஃப்ரெண்ட்ஸ். இவ பண்ணுறதெல்லாம் இப்போ அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுது எனக்கு.
ம் சரி இருங்க, இவரை கூல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சிரிச்சிக்க
எதுக்கு டென்ஷன் ஆகுற? ஹாய் சொல்லு.
என்னது ஹாய் சொல்லு. வத்சன் பாருங்க பூ வச்சிருக்கான். வத்சன் பாப்பா மாதிரியே இருக்கான் பூ வச்சு. என்னப்பா என்னடி என்ன
அவன் இன்னும் அந்த பூவை பார்க்கல, பார்த்தா பிச்சு கடாசிட்டு. ஃபர்ஸ்ட் டைமா பூ வச்சிருக்கோம்ல, அவன் அதை கண்டுக்கல.
பட்டு இங்கே பாரு, வெட்டிட்டு வந்துட்டேன் இந்த ஆட்டு தாடியை. எப்படி இது பாரு
இப்போ எப்படி இருக்கும் மூஞ்ச கண்ணாடியில பாரு, அப்படியே சூப்பரா இல்ல? அப்படியே ஐடி கம்பெனிக்கு வேலை.
ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்.
ம் அது எப்படின்னா வில்லன் மாதிரி தாடெல்லாம் வச்சுட்டு வில்லன் மாதிரி இருக்கும். இது வந்து அழகா அப்படியே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ற மாதிரி ஃபார்முலா.
ஐயோ
எனக்கு வந்து ஃபார்முலா இருந்தால் தான் பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வீட்டில் எனக்கே தெரியாது, படுத்துன்னு இருக்கும்போது எங்கேயோ வீடியோ எடுக்கிறேன்ற மாதிரி டென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல அப்படியே குழியாக வெட்டிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது மாஸ்க்லாம் போட்டுக்கினே வந்து இங்கே சலூன் கடையில் வெட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
நல்லா இருக்கு, இப்பதான் நல்லா இருக்கு உண்மையாவே.
அப்படியா? என் நீ வீடியோ எடுத்து எனக்கே தெரியாதுப்பா.
சரி, இதுக்கப்புறம் நீ ஏன் மாசம் மாசம் வெட்டிட்டு வந்து உனக்கு இது பிடிச்சிருக்கா அது பிடிச்சிருக்கா?
நல் பட் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டேன்.
பட்டு எப்பவுமே அப்படி இருக்கவே மாட்டாங்க, அது அப்புறம் கூல் ஆயிடுவாங்க.
நீங்களே சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் டென்ஷன் தான் ஆவாங்க. சரி, பிடிச்சி அழகாக வெட்டினா கூட பரவாயில்ல, இங்கே அப்படியே குழியாக ஆகிடுது. நான் என்ன பண்ணுவேன்
ம், எனக்கு வெட்ட தெரியல. ம்.
ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டென்ஷன்லாம் ஆகலை.
ஆமா,
அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கொஞ்சிக்கணும், அவ்வளோதான்.
இது மாதிரி பிராங்க்ல வந்து யார் யாரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பட்டு பண்றாங்களா இல்லை நான் பண்றாங்களான்னு பார்ப்போம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஆ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனல்ல. Bye bye bye.
Okay, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.